நான் வந்து அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்குறேன், இல்லாட்டா சதுரங்க சைன்யத்தை அனுப்புகிறேன், எது வேணுமோ கேளுங்க, நான் உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன். நாட்டு வனமும் நம்ம சேர்ந்தது தானே. வனத்தில் ஒருத்தர் கவலைப்படுறாருன்னா தேவர்கள்லாம் ரிஷிகள்லாம் ஆரண்ய காண்டத்தில் அதையும் பார்க்க போகிறோம். ராமன் அப்படி ஆரண்ய காண்டத்தை பிரவேசித்த உடனே ரிஷிகள்லாம் சரணாகதி பண்ணுறா. நீங்கள் தான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும், நாங்கள்லாம் உங்களை அடைக்கலம், உங்கள் திருவடி வாரத்தில் அடைக்கலமாக பற்றுகிறோம், எங்களை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு ரிஷிகள்லாம் சரணாகதி பண்ணுறாளாம். அதையும் பின்னாடி பார்க்க போகிறோம். ராமாயணமே ஒரு சரணாகதி சாஸ்திரம் தானே. அப்படி அந்த மாதிரி சொல்லும் பொழுது தசரதன் சொல்கிறான், நானே வரேன், நான் உங்களுக்கு எல்லாம் முடிச்சு கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க. உடனே பெரு அவர் சொல்றார், விஸ்வாமித்திரர் சொல்றார், இல்லைப்பா நீ வே நீ வரணுங்கிறது அவசியம் இல்லை, உன்னுடைய புத்திரன் தான் எனக்கு வேணும். ஸ்வபுத்திரம் ராஜசார்தூலா ராமம் சத்யபராக்கிரமம், ஸ்வபுத்திரம் ராஜ சார்தூலா ராமம் சத்யபராக்கிரமம் காகபக்ஷதரம் சூரம் ஜேட்டம் மே தாதுமருகசி. ஸ்வபுத்திரம் ராஜ சார்தூலா ராமம் சத்யபராக்கிரமம். உங்களுடைய பிள்ளை வேணும், ராஜசார்துலா ஸ்வபுத்திரம், உன்னுடைய பிள்ளை வேணும். அந்த பிள்ளைன்னா எந்த பிள்ளைன்னா அவன் கேட்ட போறானேங்கிறதுக்காக நாலு பிள்ளை இருக்கானே தசரதனுக்கு, அதனால குறிப்பிட்டு சொல்றாராம் விஸ்வாமித்திரர், மாத்தி கொடுத்துட போறானேங்கிறதுக்காக காக்கபட்ச தரம் சூரம். ஆழ்வார் பெரியாழ்வார் கிருஷ்ணனை பத்தி சொல்றது, சுருண்டிருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான், சுருண்டிருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே, சுருண்டிருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே. சுருண்டிருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியேன்னு வேணுகோபால்னு சொன்னார். திருமங்கையாழ்வார் மைவண்ண நறுங்குஞ்சு குழல் பின்தாழ மகரம் சேர் குழையிருபாடு இலங்கியாட ராமனை வர்ணிச்சார். எய்வண்ண வெஞ்சிலையே துணையாயிங்கே, எய்வண்ணமா இருக்கான் அந்த தனுசு. யாராவது பாகவதா இடத்துல வந்துட்டார்னா ஒரு அம்பு போட்டுருவார் பெருமாள். எய்வண்ண வெஞ்சிலையே துணையாய் இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். ஆச்சரியமா பரகால நாயகி அனுபவிக்கிறார்.